Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி என்னுடைய New sarees collections பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் பட்டு, க்ரீன் வித் பர்பிள். பாருங்கள், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லாவும் இருக்குது. விலையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ரேட் தான். 850 கொடுத்து வாங்கினேன் நான். சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிது, நல்லாவும் இருக்குது. சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடைசி வரைக்கும் பார்த்து ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இந்த கலர் காம்பினேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு cotton blue with sky blue with navy blue, ink blue. இதுவும் எனக்கு ரொம்ப, இது வந்துட்டு அப்பப்போ வாங்கிறது ஒரு சரி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கு, இதுவும் பிடிச்சது. இது பார்த்திங்கன்னா 1215 வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு பட்டு மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. சிம்பிளாக சும்மா ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்ம கட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா இதுவும் வந்து 915 வாங்கினேன் நான். நல்லாயிருக்கு, saree வந்து நல்லாயிருக்கு. கீழே உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது சாரீஸ் எல்லாம்னுட்டு. ஒரு கடைசி வரைக்கும் இப்போ ஒரு லைக், நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒரு கமெண்ட் போட மாட்டேன்றீங்க. ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. அது வந்து எனக்கு என்னுடைய சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா soft silk ink blue with இது வந்துட்டு காப்பர் பார்டர். இதுவும் எனக்கு அகெயின் நல்லாயிருக்கு, காம்பினேஷன் நல்லாயிருக்கு, லைட் வெயிட்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது, பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த சாரியும். நல்லா இங்க் ப்ளூவில் இருக்குது, மெஜந்தா கலரில் வந்துட்டு காப்பர். இது வந்து சும்மா கேஷுவல் வேர்க்காக எடுத்தது. இது பூனம் சாரி நல்லாயிருக்கு. இந்த பிரிண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அந்த ராஜஸ்தானி பிரிண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது எடுத்தது.
இதுவும் பார்த்திங்கன்னா அகெயின் இதுவும் வந்து ஒரு பூனம் saree. இதுவும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு, டெய்லி யூஸ்க்கு நல்லாயிருக்கும். அகெயின் இதுவும் வந்து ஒரு பூனம் saree தான். இந்த பாட்டில் க்ரீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அதனால தான் இது எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டி வேர் நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலர் நல்லாயிருக்கு, கிராண்டாக இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் கட்டிக்கிற மாதிரி நல்லா கிராண்டாக இருக்குது. பார்டர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் நல்லாயிருக்கு. பல்லு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இது உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நல்லா காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கு. லைட் கலராக நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த saree வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஃபேஷன், இது நல்லா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லு saree ஃபுல்லாகவே சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க ஒர்க்கு. நல்ல நல்ல ஃபேன்சி saree இது, ரொம்ப நல்லாயிருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒர்க்கெல்லாம். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலர் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நல்லா இருக்குது. அந்த எல்லோ கலர் வந்து நல்லா ரொம்ப எடுத்து காட்டுது இந்த சாரீக்கு, நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா நீட்டாக இருக்குது. அந்த ஸ்டோன் ஒர்க்கு நல்லா இருக்குது, காமிக்கிற பாருங்கள், நல்லா இருக்குது. அதே மாதிரி saree ஃபுல்லாக அதே மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த காம்பினேஷன் வந்து கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிச்சிது. இது பார்த்திங்கன்னா அகெயின் ஒரு பட்டு saree மாதிரி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதுவும் again bottle green with light green border, bottle green வந்து பேஸ் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. அவ்வளோதான் மக்களே. இது நல்லா இருந்தால் கண்டிப்பாக என்னுடைய saree collections எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Bye.